டிஎன் 48 பார்த்தீங்கன்னா 2013 மார்க்கோ போலோ, ரெண்டு ஓனருங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸு 12ஆம் மாதம் வருதுங்கண்ணா. 3 ஒரிஜினல், 2 பட்டன் டயரு, ஏணி, கேரியரு, ஆடியோ வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஒர்க்கிங் கண்டிஷன், இன்ஜின் அண்டர் பாஸ் மிக தெளிவாக இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை 14.50 சொன்னாருங்கண்ணா. ஒரு 14 ரூபாய்க்கு ட்ரை பண்ணி வாங்கி தரலாங்கண்ணா. 14.50 சொல்லிட்டு இருக்காரு. 14.50, 14.25 ரூபாய் அனுசரித்து கொடுக்கலான்னாருங்கண்ணா. ஒரு 14 ரூபாய்க்குள்ளே அனுசரித்து வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. பார்க்க வேண்டிய திருப்பூரில் பார்க்கணுங்கண்ணா. திருப்பூர் கிரிடெக்கர்ஸ் 2013 மார்க்கோ போலோ தேவைப்பட்டால் கூப்பிடுங்கண்ணா. இன்ஜினும் ஹண்ட்ரட் பாஸ் 100க்கு 100 இருக்குங்கண்ணா. ஒன் கம் டிரைவர் ஓட்டின வண்டி. வண்டி நல்லா மெரிட்டாக வச்சுருக்காரு. புஷ் பேக் சீட்டு எல்லாமே இருக்குங்கண்ணா. தேவையான மற்ற ஃபோட்டோஸ் வேணும் சொல்லுங்கள். எக்ஸஸ் ஆஃப் ஃபோட்டோஸ் வேணும் அனுப்பி விட்றேன். தேவைப்பட்ட.